கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்றில் உள்ள இலக்கண பகுதியான இன எழுத்துக்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நாம் மதம், இனம் இப்படி எப்படி வேறுபட்டு இருந்தாலும் நாடுன்னு வரப்ப நாம் அனைவரும் இந்தியர். அதை போல் சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கிற முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஒற்றுமை உள்ள எழுத்தை நாம் என்ன சொல்கிறோன்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். 6 வல்லின மெய் எழுத்துக்கு 6 மெல்லின எழுத்து இன எழுத்து. ஒரு சொல் எழுதுறோன்னா அதில் மேக்சிமம் மெல்லின எழுத்துக்கு அடுத்து வல்லின மெய் எழுத்து தான் இனமாக வரும். அதேமாரி உதாரணமாக திங்கள், இதில் பாருங்கள், இங்கு, இங்குக்கு அடுத்து அதோடைய இன எழுத்தான இக்கு வந்திருக்கா? காவை எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஆண் பிரிக்கலாமா? அப்போ இங்குக்கு இக்கு இன எழுத்து வந்துடுச்சா? நெக்ஸ்ட் மஞ்சள், மஞ்சளில் பார்த்தீங்கன்னா இஞ்சி, சாவை எப்படி பிரிக்கலாம்? இச்சி கூட்டல் ஆண் பிரிக்கலாமா? அப்போ இஞ்சிக்கு இச்சி இணை எழுத்து வந்துடுச்சுங்களா? அடுத்து மண்டபம், மண்டபத்தில் இன்னுக்கு இணை எழுத்து என்ன? இட்டு. டாவை எப்படி பிரிக்கலாம்? இட்டு கூட்டல் ஆண் பிரிக்கலாமா? அப்போ இன்னுக்கு இட்டு இணை எழுத்தாக வந்ததா? நெக்ஸ்ட் சந்தனம், சந்தனத்தில் இந்துக்கு இத்து இணை எழுத்து. தாவை எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஆண் பிரிக்கலாமா? நெக்ஸ்ட்டு அம்பு, அம்பு இம் இம் இம்மு, அதுக்கு இணை எழுத்து இப்பு. பூவை எப்படி பிரிக்கலாம்? இப்பு கூட்டல் ஊன் பிரிக்கலாமா? அம்பு. தென்றல், இன்னுக்கு என்ன இணை எழுத்து? இர்ரு. ராவை எப்படி பிரிக்கலாம்? இர் கூட்டல் ஆண் பிரிக்கலாமா? அப்போ இன்னுக்கு இர்ரு. ஓகேவா? இடையின எழுத்து ஆறும் ஒரே இனமாக வரும். இப்போ நம்ம மெய்யெழுத்துக்கு எது இன எழுத்துன்றதை நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் 12 இருக்குது இல்லையா, அதை எப்படி பிரிக்கலாம்? குறில் நெடில் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதுக்கும் இன எழுத்துக்கள் இருக்குது. குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்தாக வரும். இதில் என்னென்னா ஒரு ட்விஸ்ட்டு, நெடில் 7 எழுத்து, குறில் 5 எழுத்து. அப்போ எப்படி இணை எழுத்தாக வரும்? ஒலிக்கிற முயற்சி இருக்குது இல்லைங்களா, அதை வச்சியும் இணை எழுத்து வரும்ன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். உதாரணமாக ஆ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ ஐ எப்படி முடியுது? ஈ சவுண்டில் முடியுதா? அப்போ ஐக்கு இணை எழுத்து இ. ஓ ஓ, ஔ எந்த சவுண்டில் முடியுது? ஊ சவுண்டில் முடியுதா? அப்போ அவுக்கு இணை எழுத்து ஊ. இப்போ மெய்யெழுத்துக்கள் சொற்களில் வருது இல்லைங்களா இணை எழுத்தா, அந்த மாதிரி நம்ம உயிரெழுத்து சொற்களில் மேக்சிமம் வராது, அது மேக்சிமம் வரும் அதிகமாக. இது எங்கே வரும்னா அளபெடையில் மட்டும்தான் நெடில தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும். உதாரணமாக ஓ ஓதல், ஓ நெடிலு, அதுக்கு இனமான எழுத்து ஓ வந்திருக்கா?
தூவும். இது எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஊ. அப்போ ஊ நெடிலுக்கு ஊ குறில் எழுத்து வந்திருக்கா? தழியி. ழி இருக்கா? ழி எப்படி பிரிக்கலாம்? இழு கூட்டல் ஈ அப்படின்னு பிரிக்கலாமா? அப்போ ஈ கிணமா ஈ வந்திருக்கு. இப்போ மெய்யெழுத்துக்களில் இணை எழுத்து பார்த்தாச்சு, உயிரெழுத்துக்கள்லையும் இணை எழுத்து பார்த்தாச்சு. அடுத்து ஆயுத எழுத்து என்ன பார்த்தோம்? அக்கு. இந்த ஆயுத எழுத்து அக்குக்கு மட்டும் இணை எழுத்தே வந்து இல்லை. நன்றி, வணக்கம். இங்கள் இதில் பாருங்க, இங்கு இங்கு.